வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. atchaya thiruthi பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
இந்த atchaya thiruthi அப்படிங்கிறது சமீப காலமாகத்தான் எல்லாரும் நகை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு இது. ஸோ I think இந்த வேர்ல்டு gold கவுன்சிலில் இந்த இதை வந்து ஹைப் பண்ணி விட்டுட்டாங்க, அவ்வளோதான். அக்ஷய திருதியைங்கிறது உலகம் ஆரம்பித்த நாள்லேருந்தே இந்த சித்திரை மாதம் அமாவாசைக்கான மூன்றாவது நாள் வந்து திருத்தியை திதி தான். ஸோ ஜென்ரலி சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு திருத்தியை திதியில் நீ என்ன பண்ணுறியோ அது வளரும் அப்படிங்கிறது தான். அண்ட் எவ்ரி மந்த்தும் அமாவாசைக்கு அப்புறம் மூணாவது நாள் திருத்தியை திதி தான். இது வளர்பிறை தேய்பிறைன்னு இருக்குது. ஏன் வந்து சித்திரை மாதத்தில் இது விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகம் வந்து சிருஷ்டியான நாள் அப்படின்னு சொல்லப்படுது. விஷ்ணு புராணத்தில் என்ன சொல்கிறதுன்னா, பாற்கடலை கடைந்த பொழுது அந்த க்ஷீரசாகரம்னு சொல்லக்கூடிய அந்த கடலை கட கடற்கரைச்சு அதை கடைஞ்சு வந்த பொருட்கள், காமதேனு வந்தது, மகாலட்சுமி வந்தது, அதே மாதிரி மோகினி அவதாரம் எடுத்து அமிர்த கலசத்தோடு மகாவிஷ்ணு தோன்றிய நாள் அப்படிங்கிறது தான் இந்த அக்ஷய திருத்தியினுடைய உண்மையான புராண கதைகள். அக்ஷய திருதியை அன்னைக்கு நீ gold வாங்கினா நிறையா சேரும் அப்படிங்கிறது நாமளாக வச்சுக்கிட்ட ஒரு கதை தான். ஸோ மக்கள் வந்து என்னென்னா, எத்த தின்னா பித்தம் தெளியும், எனக்கு வந்து செல்வம் சேரணும் அப்படிங்கிறது இந்த அக்ஷய திருதியை வந்து ஒரு வியாதி மாதிரி ஆக்கிட்டாங்க. அக்ஷய திருதியை அன்னைக்கு கடன் வாங்கியாவது நம்ம நகை வாங்கணுங்கிறது. ஸோ அந்த கான்செப்ட்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் நகை வாங்குறதுக்கு எத்தனையோ நாட்கள் நட்சத்திரங்கள்லாம் இருக்குது. ஒரு சனிக்கிழமை அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரம் வர அன்னைக்கு நீங்கள் வைரம் வாங்கினா உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி அன்னைய அன்றைய நாளில் தங்கமும் வாங்கலாம். அக்ஷய திருதியையில் நாம் என்ன செய்கிறோமோ அது பல மடங்கு வளரும் அப்படின்னா புண்ணிய காரியங்களை செய்ய சொல்லுது சாஸ்திரம். அன்றைய நாளில் நீ வந்து பருத்தி ஆடைகள் தானமாக கொடு, இல்லைன்னா பால், தயிர், மோர் இந்த மாதிரியான நீர் ஆகாரங்கள் எல்லாமே வந்து தானமாக கொடுக்கணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் வர அன்னைக்கு இந்த திருத்தியை திதியில் வந்து ரோகிணி அப்படிங்கிறவர் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரம் சந்திரனினுடைய மனைவி. ஸோ இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ரோகிணி நட்சத்திரமுக்கு பிரதானமான ஒரு பலன் வந்து உண்டு. ஸோ சந்திரன் உச்சபலம் பெற்று, அதுவும் இந்த வருடம் அவர் குருவோடையே சேர்ந்திருக்கிறாரு. ஸோ குருவும் சந்திரனும் சேர்ந்து உச்சபலம் பெற்று இருக்கக்கூடிய இந்த திருத்தியை திதி அன்று வெண்மையான பொருட்களை தானமாக கொடுக்கலாம். அது வந்து வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய சங்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம். மகாலட்சுமி பூஜை பண்ணலாம்.
தங்கம் தான் வாங்கணும் அப்படிங்கிற கான்செப்டே இல்லை. அன்றைய நாளில் இந்த மாதிரி தான தர்மங்கள் எல்லாம் செஞ்சு வெண்மையான பொருட்களை தானமாக கொடுத்து வீட்டுக்கு நம்ம ஏதாவது ஒன்று வாங்கணும், லக்ஷ்மி கடாட்சம் வரணும் அப்படின்னா கல்லுப்பு அன்றைய நாளில் காலையில் கல்லுப்பு வாங்கி நம்மளுடைய பூஜை ரூமில் வந்து ஒரு நல்ல மண் சட்டியில் அந்த கல்லுப்பை வச்சு நீங்கள் மகாலட்சுமி பூஜையும் செய்யலாம். ஸோ அக்ஷய திருதியையில் இந்த வருட சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா குருவோட சந்திரன் இருக்கிறதுனால பச்சரிசி வெல்லம் இது ரெண்டும் கோயில்களுக்கு தானம் கொடுக்கறது நல்லது.